விநாயகர் வந்து ஒரு அசுரனை சம்மாரம் பண்றார். அந்த அசுரன் பேர் கஜமுகாசுரன்னு பேரு. அவன் என்ன வரம் வாங்குறான்னா, எந்த ஆயுதத்தினாலும் எனக்கு மரணம் ஏற்படக்கூடாதுன்னு வரம் வாங்கியிருக்கான். இவன் அவன் என்ன பண்றது, எந்த ஆயுதத்தை தாக்கினாலும் அவனுக்கு அந்த மரணம் ஏற்படாது அப்படின்னு வரம் வாங்கிட்டான். அதுக்கு விநாயகர் தன்னுடைய தந்தம் இருக்கோ இல்லையோ அதை ஒடிச்சு அவனை சம்ஹாரம் பண்ணினார். அப்படி சம்ஹாரம் பண்ணினதுனால தந்தத்தினாலே மார்பிலே குத்தப்பட்டதனாலே செம்மையான அவனுடைய உதிரம் படிந்ததாலே ஒரு காடு சிவந்ததுன்னு சொல்றான். அப்ப அந்த எந்த அளவுக்கு அவன் இருந்திருப்பான், எந்த அளவுக்கு யுத்தம் நடந்திருக்கும், அந்த பகுதி எவ்வளவு தூரம் சிவந்திருக்கும். அப்படி அந்த அசுரனை கொன்று சிவந்த இடம் ஆகையினாலே செங்காடுன்னு அந்த ஊருக்கு பேர். அப்படி கணபதி வந்து அந்த அசுரனை அழித்து சிவனுக்கு அந்த தோஷம் போகிறது கர்ம சாதாக்கியம்னு பேர். அதாவது தேவர்களுக்கு பகை உறவு எல்லாம் சிவசங்கல்பம்னு பேர். இப்ப முருகன் பூஜை பண்றார் அப்படின்னா சிவபெருமானுடைய உத்தரவு முருகன் வந்து சூரபத்மனை அழிக்கிறது. அந்த மாதிரி கணபதியை கஜமுகாசுரனை அழிக்கிறது கணபதிக்கு உத்தரவு. அந்த பாவம் போகிறதுக்கு அவர் சிவபூஜை பண்ணின தலம். அதனால அந்த செங்காடுங்கிற வார்த்தையை ரொம்ப அழகா குறிப்பிச்சிருக்கார். செங்காட்டாங்குடி மேய.